ஒட்சா கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மற்றும் பள்ளி தூய்மை பணியாளர்கள் போன்ற ஊராட்சி பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றித் தரக்கோரி மாபெரும் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை முன்பு நடைபெற்றது. இதில் ஒட்சா கூட்டமைப்பு நிறுவன தலைவர் எம். அமல்ராஜ் போராட்டத்தை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி ஓட்சா தூய்மை பணியாளர் மற்றும் தூய்மை காவலர் பிரிவு மாநில தலைவர் கே. லட்சுமண், திருவண்ணாமலை ஓட்சா கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் ஜி. கிரிஜா, காஞ்சிபுரம் மாநில பொருளாளர் ஆர். எஸ். சத்யா மற்றும் மாநில தலைவர்கள், மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள், மாநில துணை செயலாளர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சுயநலத்திற்காக சில அரசியல் கட்சிகள் பின்னாடி சென்று விட்டால் எங்களையே நம்பி இருக்கிற அப்பாவி ஊழியர்களை நாம் பலிகடா கொடுப்பது போல ஆகிவிடும். இன்று இந்த அரசு இருக்கும், நாளை வேறு அரசு இருக்கும். நமக்கு அரசியல்வாதிகள் முக்கியம் அல்ல, அரசியல்வாதிகள் முக்கியம் அல்ல, ஆளுகின்ற அரசு எதுவோ அந்த அரசு தான் நமக்கு முக்கியம்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் சுமார் 67,000 தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க. சுமார் 13,000 சுகாதார ஊக்குநர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் வேலை பார்க்கிறாங்க. மக்கள் தேர்வு மருத்துவத்துல 13,000க்கும் மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சுமார் 42,000க்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுறாங்க. பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க. இந்த அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சி இயக்குநர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள 67,000 தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை 10,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் சுமார் 13,000 பேருக்கு மாத ஊதியம் 5,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். 40 ஆண்டுகளுக்கு மேல் வெறும் 4,000 ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அவங்க பல ஆண்டுகளாக ஓஎஸ்டி ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது. ஆனா வந்து இதுவரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவும் நடக்க. அதே போல சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க 2014ஆம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டிக் கொடுத்த ஊக்கத்தொகை 300 ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளருடைய நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு 6 மாதத்திற்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் 250 ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது. அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அதாவது WHO என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்ப்பது. ஆனால் அவர்களை மருத்துவமனையிலே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு 2 மணி நேரம் பணி, ஆனால் அவங்க 24 மணி நேரம் பணி வாங்குறாங்க. அவருடைய ஊதியத்தை, மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை எல்லாம் வச்சுதான் இன்னைக்கு வந்து நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க? நீங்க எவ்வளவு?
தூய்மை காவலர்கள் வந்து ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் 5000 ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது. எல்லோருமே பெண்கள். அந்த 67,000 பெண்களுக்கும் 5000 ஊதியத்திலிருந்து 10,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும்.